அன்பர்களுக்கு வணக்கம். மயிலாப்பூரில் பங்குனி விழா கோலாகலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. 63 நாயன்மார்களோட காட்சி அளித்த கபாலீஸ்வரர். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் ஆலயத்தில் முக்கிய திருவிழாவான 63 திருவிழா இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. வெள்ளி விமானத்தில் இறைவன் கபாலீஸ்வரர் 63 நாயன்மார்களோடு வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி அளித்து கொண்டிருக்கிறார். தினசரியும் இறைவன் கபாலீஸ்வரரும் கற்பகாம்பாளும் அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் எழுந்தருளி அருள்பாலிக்கின்றனர். அதிகார நந்தி ரிஷப வாகனத்தில் இறைவன் எழுந்தருளி அருள்பாலித்தார். சிவநேசர் எனும் சிவபக்தர் தனது மகள் பூம்பாவையை திருஞான சம்பந்தருக்கு திருமணம் செய்து வைக்க விரும்பினார். ஆனால் விதிவசமாக பூம்பாவை பாம்பு தீண்டி இறந்துவிட்டாள். அவளுடைய அஸ்தியை ஒரு குடத்தில் வைத்து திருஞான சம்பந்தரின் வரவுக்காக காத்து கொண்டிருந்தார் சிவநேசர். திருஞான சம்பந்தர் மயிலைக்கு வந்திருப்பதை கேள்விப்பட்ட சிவநேசர் அஸ்தி குடத்தை எடுத்து கொண்டு வந்து திருஞான சம்பந்தரை பணிந்து வணங்கி நடந்த சம்பவத்தை கூறினார். விஷநாகம் தீண்டி இறந்த பூம்பாவைக்கு உயிர் கொடுத்ததன் மூலம் அவள் எனக்கு மகள் ஆகிறாள் என்று கூறி சிவநேசரின் கோரிக்கையை சம்பந்தர் நிராகரித்து விடுகிறார். பூம்பாவை தன் வாழ்நாள் முழுவதும் கன்னியாகவே இருந்து இறைவனுக்கு தொண்டு செய்து பின் முக்தி அடைந்தாள். இக்கோவில் மேற்கு கோபுரம் அருகில் பூம்பாவைக்கு சந்நிதி இருக்கிறது. அருகில் சம்பந்தர் இருக்கிறார். சம்பந்தர் பூம்பாவையை உயிர்ப்பித்த நிகழ்ச்சி நடைபெற்றது. சம்பந்தர், பூம்பாவை, சிவநேசர் மற்றும் உற்சவ மூர்த்திகள் கபால தீர்த்தத்திற்கு எழுந்தருளினர். ஒரு குடும்பத்தில் அஸ்திக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை வைத்து சம்பந்தரின் பதிகம் பாடப்பட்டது. பின்பு பூம்பாவையாய் உயிருடன் எழுந்ததை பாவையாக செய்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்தால் தீர்காயுள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு 63 விழா இன்று நடக்கிறது. வெள்ளி விமானத்தில் இறைவன் 63 நாயன்மார்களோடு வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். கோலவிழி அம்மன், விநாயகர் இவர்களைத் தொடர்ந்து 63 புறப்பாடு நடைபெறுகிறது. கற்பகாம்பாள், முருகப்பெருமான், சண்டிகேஸ்வரர் மூலவர்கள் வலம் வருகின்றனர். இதை மாட வீதிகளில் கூடியிருந்த பக்தர்கள் கண்டு தரிசனம் செய்கிறார்கள். மாட வீதிகளில் காத்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கபாலீஸ்வரரை தரிசனம் செய்கின்றனர். சென்னை மட்டுமல்லாது அருகில் உள்ள மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் மயிலாப்பூர் குவிந்துள்ளனர். காணும் இடங்களிலெல்லாம் அன்னதானம் நடைபெறுகிறது.
வெயில் காலம் என்பதால் நீர்மோர், ஜூஸ், குளிர்பானங்கள் தானமாக வழங்கப்பட்டு வருகிறது. நாளைக்கும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நாளை மறுநாள் பங்குனி உத்திரத்தன்னைக்கும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். உங்களுக்கு நேரம் கிடைக்கிறவங்க கண்டிப்பாக கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு ரொம்ப பரவசமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் சொல்கிறத விட நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் அதை நிச்சயம் உணர முடியும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. நம்மால் என்ன முடியுமோ அதை நிச்சயம் நம்ம செஞ்சு வரணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே, நல்லதே நடக்கும். கபாலீஸ்வரர் அருளும் கற்பகாம்பாள் அருளும் 63 நாயன்மார்களோட அருளும் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கணும். நல்லதே நடக்கும். எல்லாம் நன்மைக்கேன்னு நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.